தன்ன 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 தன்ன.
நன்னகு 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 நன்னகு. ஓ
வா வா, வந்துட்டே இரு, வந்துட்டே இரு.
இரிலே, ஏ தண்ணி கொண்டா போ,
என்ன வேலை தாழ இல்ல இல்ல ஏதாவது ஒரு வேலை தாங்களே எனக்கு.
தண்ணி இட்டோ சோத்துக்கு.
செம்மையா சமைக்கிறோம். இல்ல இல்ல தப்பா சொல்லிட்டேன். இல்ல சும்மா முதல்ல இருந்தேன்னா கேஸ்ல வர்ற மாதிரி தான் முதல்ல இருந்து வரோம்.
சமைய சமைக்கிறோம். இன்னைக்கு ஒரு புலி, இன்னைக்கு ஒரு அடி. What what
இல்ல ஐயோ, அசல் தோப்புக்காரனாவே மாறிட்டே போயிட்டு வர்றவங்களே.
இல்ல வாளியில தண்ணி மட்டும்
போறோம்ல, சொல்ல மாட்டியா? மொத்தமா அதுல எடுத்துட்டு வாங்கன்னா அதுல ரெண்டுலயும் எடுத்துட்டு வந்துருப்போம்ல.
அப்ப
உனக்கு ஏழு எட்டாயிரம் என்னமோ அங்க இருக்கு தண்ணி, பன்னெண்டு கிலோமீட்டர் போகணும் தண்ணி எடுக்கிறதுக்கு.
போ, சரி தண்ணி இட்டா போ.
இல்ல இவனை என்ன செய்யலாம்?
ஒண்ணும் செய்ய முடியாது, கிளம்பு.
பாட்டு விறுவிறுத்து இருக்கு பாரு.
உண்டா
எனக்கு பதிலா இன்னொருத்த வேலை செஞ்சுட்டு இருக்கான். உடல உடல உடல.
உனக்கு போல அவன் சாப்பிடுவானா?
ஆஹ் அது மட்டும் நான் வருவேன். இந்தாலே ஏன் சார் வந்தா ஒண்ணு கொண்டு போ. இந்தாலே.
வா,
இல்ல இல்ல என்னல ஆளுக்கு ஒரு பக்கம் பக்கம் போறீங்க, மதிங்கல என்ன கொஞ்சமாவது.
இப்படி சோறு திங்கிறக்கு எவ்வளவு மானம் கட்டு போய் தெரிய வேண்டியிருக்கு தெரியுமா?
வாழ நம்மளே ஏதாவது சமைப்போம். நம்ம வந்து அவனுங்க சமைச்சு அவனே தனியா திங்கிட்டோம். நம்ம வந்து வேற ஏதாவது சமைப்போம். இல்ல எனக்கு ரெண்டு கறி மட்டும் தான், ரெண்டு கறி மட்டும் தான், நான் தனியா ஏதாவது சமைச்சு கொண்டு வரேன்.
நீ செய்ய வேண்டாம், சும்மா நின்னாலே போதும் போ.
ரெண்டே ரெண்டு கறி, ஒரு தக்காளி, இதை மட்டும்தான் ரெண்டை வச்சு எப்படி அதாவது இருக்கிற பொருள் வச்சு சமைப்பது எப்படி அப்படின்னு நான் உனக்கு காமிக்க. கொண்டா கொண்டாலே என்ன அது ஒரு பட்ஜெட்டு ப்ராப்ளம் தானே. என்னல சொல்ற?
மண்ணெண்ணெய்
வேற புகையை போட்டு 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 இதுக்குள்ள என்ன இருக்கு? வெறும் பானை.
தண்ணி இட்டுவாங்களே, இல்ல அந்த அண்டால போய் தண்ணி இட்டுவாங்களே.
இல்ல நூறு கிலோமீட்டர் இங்க இருந்து பஸ் பிடிச்சி போற மாதிரி இருக்குல்ல எனக்கு.
நடக்கிறது கூட ஒரு வேலையா இருக்கே.
யார் அடுப்பு பத்த வச்சிருவியா?
வா
பத்த வச்சிருவியா?
லே பத்த வச்சிரு, வா போ.
நம்ம தண்ணி எடுப்போம்.
வா பாரு எவ்வளவு தூரம் பாரு எனக்கு. அதாவது ஒரு வேலை சொல்றது காசு ஈஸி, புரியுதா? அடி வந்துரு.
ஐ தண்டோ எரிஞ்சா பாத்துக்கோ.
ஆனா அந்த வேலையை செய்யறது கஷ்டம், புரியுதா?
சும்மா நிக்குது, அதோட பெரிய கஷ்டம்.
ஏலே அது எவ்வளவு பெரிய கஷ்டம் தெரியுமா?
இவர் யார் தெரியுமா? இவர் சாதாரணமான ஆள் இல்லை, சச்ச பிக் புளுத்தி. இவருக்கு வேலையே இல்லை, சும்மா தான் இருப்பார் எப்பவுமே.
நான் கோர்ஸ் படிச்சுட்டு வந்திருக்கேன். என்ன கோர்ஸ்?
என்ன கோசு? முட்டை கோசா?
சும்மாவே இருப்பது எப்படி?
இல்ல அந்த மட்டை போகும்போது மட்டை எட்டு போகும்போது பச்சை பச்சையா இருக்குல்ல, உளுந்து கிழுந்து தொலைஞ்சிடாத போ, சும்மாதான் இருக்க.
இல்ல வழி தெரிய மாட்டேங்கல. ஒரு ஆட்டம் வந்தோம்னா வழி தெரிய மாட்டேங்கி.
ஏலே இதான் தண்ணி கொண்டு வரணும் பைத்தியம்.
அவர் படுக்கிற இடம் போ ஒன்னாக்கிட்டீங்களே.
ஏறல
கழுவு
இரு வாரேன்.
மேல தண்ணி ஊத்தி விட்டுரும், ஓடி
ஏற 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 தண்ணி ஏற.
தண்ணி
பாப்படி. ஆ தெரியுதா ஒருத்தன் கஷ்டம் இப்ப தெரியுதா தண்ணி இறக்கியது எவ்வளவு கஷ்டம் அப்படின்னு. ஏய் பாரு ஏற.
இந்த வந்துட்டுல
ஆஹ் இந்த மாதிரிதான் நானும் வந்து போராடினேன்.
என்ன
நீ என்னடா நாட்டு சுதந்திரத்துக்கடா போராட்டு போன, திருட்டு பையன்டா நீ.
என்ன போற என்ன
அவ்வளவுதானா? ஊத்துல இல்ல நல்லா சில்லுன்னு இருக்குல்ல.
கிணத்தண்ணி அப்படிதான்டா இருக்கும்.
பசடி குளிச்சுட்டு போயிருமால.
ஆமா, சாப்பிட்டு முடிச்சுட்டு குளிக்க தான் செய்யணும்.
இக்க வாரு, எல்லாரும் குளிக்கணும், நான் மட்டும் குளிக்கல.
எல்லாரும் தான்.
சாக்ஸ் கொண்டு வந்தீங்களா யாராவது?
நான் கொண்டு வந்த சாரம் கட்டி இருக்கேன்ல.
இல்ல சாக்ஸ் வேணுமால எனக்கு. வாழையிலே குளிச்சு குளிச்சுட்டா. இல்ல அந்த இருக்குல்ல தொட்டி, பின்னாடி பின்னாடி இருக்கு பாரு தொட்டி, அதெல்லாம் குளிச்சிட வேண்டியதானே. அதாவது நம்ம இவ்வளவு கஷ்டப்பட்டு வேர்வை சிந்தி ரத்தம் சிந்தி புரியுதா ஒரு வீடியோ வீடியோ எடுப்போம்.
ம் ம் ரத்த சிந்திரி எங்க கண்ணு.
மெல்ல மெல்ல வைப்போம் மெல்ல வைப்போம்.
ஏய் புல்லு புல்லு. ஆ
மெண்டல் வாக்குல வீடியோ போடுவானுவ.
ஆ
அவனுங்க வந்து நல்லா ஃபேமஸ் ஆயிட்டு இது பண்ணிட்டு போறானுவ. அதான் சொல்றேன்ல, இந்த உலகத்துக்கு மத்தியில கஷ்டப்படுறவனுக்கு வந்து வேலையே கிடையாது.
ம் ஆ ஆ தண்ணி ஏக்கல வாட்டிட்டாரு.
என்ன கஷ்டப்படுறவனுக்கு என்னைக்குமே வேலையே கிடையாது. என்ன செய்ய, எல்லாம் வந்து விதி. இந்த காலத்துல கிறுக்குத்தனத்துக்கு தான் வந்துக்கிட்டு வேல்யூ அதிகமா இருக்கு. கஷ்ட கஷ்டப்பட்டோம்னா அந்த காலத்துல வேல்யூவே கிடையாது. உலகத்தோட மத்தி அப்படி.
இந்த உலகமே உன்னை எதிர்த்தாலும், நீ தோத்துட்ட தோத்துட்டேன்னு உன் காதுல வந்து கத்துனாலும் நீ தோத்துட்ட, அதை நம்புனா நம்பு, நம்பாட்டி போடா.
என்ன செய்ய, நீ என்ன செய்யற?
அவர் என்ன பண்றாரு சார்? என்ன பண்றீங்க? தெரியுதா இல்லையா? நீ அங்க அங்க போ.
தெரியுதா வை. இல்ல வேலை செய்ய வரல, நீ தான் எனக்கு சம்பளம் தரணும் இந்த வேலைக்கு.
பை பை பை.
ஆமா,
காசு இல்லப்பா.
ராணியின் பக்கம்
கை மூடுதே வெட்கம், பொன்மாலை மயக்கம், பொன்மாலை மயக்கம்.
நினைச்சேன்.
சிறப்பான
இல்ல இதுல ஒரு கடை இருக்குல்ல, இல்ல இதுல ஒரு கடை இருக்கு. சரி ரைட்டு பாரு, சரி நான் கூப்பிடுறேன்.
என்னடா என்னடா வீடியோ நல்லா போய்கிட்டு இருக்கே, இது எல்லாம் நம்ம கரெக்டா எடுத்துட்டு வந்துட்டோமே, பரவாயில்லையே, எல்லாம் ஆச்சரியமா இருக்கேன்னு நினைச்சேன்.
ஜோசப் வண்டி எடுத்துட்டு இல்ல ஒரு மகாராஜா மசாலா தூள் வாங்கிட்டு.
என்னடா எல்லாம் நல்லா போய்கிட்டு இருக்க, நம்ம ஏதாவது ஒரு குறை இல்லாம நம்ம எந்த வீடியோ இது வரைக்கும் ஆன் பண்ணதே கிடையாது நினைச்சேன். அதே மாதிரி குறை
மகாராஜா மசாலா பொடியும் சிக்கன் மசாலா பொடியும் வாங்கிட்டு வா.
ஒண்ணு வேண்டாம்.
சிக்கன்
மஞ்சத்தூள் இருக்கா? நான் ஒரு டெக்னிக்கல் சொல்றேன். மஞ்சத்தூள் இருக்கா?
மஞ்சத்தூள்லாம் கிடையாது, மஞ்சத்தூள்லாம் போட மாட்டாங்க.
மஞ்சத்தூள் இல்லையா? சரி, சிக்கன் பொடி இருக்கா? சிக்கன் பொடி இருக்குல்ல, எல்லாம் பண்ணு, எல்லாம் பண்ணி மகாராஜா மசாலா தூளே சிக்கன் சிக்கன் தூளியே போடு.
சிக்கன் பொடியும் கிடையாது. என்னது ஏறி
சிக்கன் தூளை போடல, சிக்கன் பொடியே போடு. ஒரு கலக்கு கலக்கு உப்பு போடு, தீயில வச்சு ஆ தீய இல்லை நில்லு கேட்டுட்டு போல.
அதான் வயித்தால கலக்கிறோம், வயித்தால கலக்கிறோம்.
இங்க வாழ, இங்க வா கேளு.
எனக்கு ஏழை இப்போ
நம்ம விடக்கூடாது, அவனை கேட்க மாட்ட விடக்கூடாது. வா, அடுப்புல இறக்கி எடுத்தின்னு வையேன்.
வேலை இருக்குல்ல, நவுல வேலை பார்க்க மாட்டேன்.
அடுப்புல சொல்றதே கேள்ல, அடு அடுப்பு அடுப்புல இறக்கி எடுத்தீங்கன்னா குழம்பு ரெடி.
ஒரு காய்கறி வெட்டுல போல, காய்கறி வெட்டு
மகாராஜா மசாலா குழம்புக்கு கொண்டு வரும்போது மகாராஜா மசாலா தூள் இல்லைன்றான். அதான் அதுக்கு போல சிக்கன் பொடியை போட்டுன்னா கேட்க மாட்டேங்கான். நல்லா தானே இருக்கும். சிக்கன் மசாலாவா? அதையும் கொண்டு வரலையா?
ஃப்ரை பண்ணணும்ல.
சிக்கன் பொடி கொண்டு இருக்குல்ல இல்ல.
பாரு மசாலா ஜாமான் பாருல, சும்மா நிக்காதுல.
ஏதாவது திங்க இருக்கா உள்ள? ஏதாவது இருந்ததுன்னா நல்லா இருக்கும். உருளைக்கிழங்கு இருக்கு. இல்ல உருளைக்கிழங்கு வேணுமா? இல்ல உருளைக்கிழங்கு குழம்பு வச்சிருமா? கொத்தமல்லி, மல்லித்தடி, ஆஹ் இது வந்து குழம்புக்கு. தக்காளி. இல்ல இந்த இருக்கு குழம்பு. இல்ல இது என்ன பொடியா? பாமாயில். இல்ல இது என்ன பொடி?
அது கரம் மசாலா,
இல்ல இந்த இருக்குல்ல கறி குழம்புக்கு தானே, கறி மசாலா பொடி தானே. இல்ல தேங்காய் இருக்கு, உப்பு பாக்கெட்டு, எண்ணெயில என்ன மூணு பாக்கெட் இருக்கு, சரி ரெண்டு பாக்கெட் இருக்கு.
மகாராஜா மசாலா போடணும். ஆ தேங்காய் அரைச்சு கொண்டு வந்தாச்சு. ரெண்டு பாக்கெட் தான்ல.
இது என்னது?
இஞ்சி பூண்டு பேஸ்ட்
இஞ்சி பூண்டு பேஸ்ட் சூப்பர். ஆ, இதுதான் அரிசி, கேரளா அரிசி. என்னது சம்பா குருணியா?
செம்பக்குனி எல்லாத்தையும் அடுப்பு போட்டானா நான் என் பேசாடி உட்காந்துருவானே, அதுக்கப்புறம் காமெடி பண்ணுவேன்.
எதுக்கு வந்திருக்கான்னு எனக்கே தெரியல.
ஏன்னா
இது என்ன கண்ணு? செவ்வாழை கண்ணு. இது எத்தனை நாள்ல வரும், எத்தனை வருஷம் ஆகும் தெரியுமான்னு கேட்க.
ஆ, அதாவது இது
அலப்பறை இருக்கு இன்னும் கொஞ்சம் எல்லாத்தையும் ரெடி பண்ணி வச்சிட்டேன்னு வச்சுங்களேன், கரெக்டா இருக்கும்.
ஆ அதை வந்து எக்ஸ்பீரியன்ஸ் முன்னக்கூடியே சொல்லிடணும்ல. அதுக்கு தனியா இதுக்கு தனியா இது பண்ண முடியுமா?
ம் இதுல சிக்கன்
இங்க என்னது வைக்க? இங்க ஒரு அடுப்பு, இங்கே ஒரு அடுப்பு, பக்கத்துல பக்கத்துல வைக்க வேண்டியதானே அடுப்ப.
அடுப்பு பக்கத்துல இருந்து நான் வைக்க மாட்டேன்னு சொல்றேன்.
என்னென்ன ஊத்துல சும்மா அது நாங்க என்னல எரியும்?
எடு மண்ணெண்ணெய் எடு.
அறிவு இருக்கா மண்டையில? எல்லாம் வந்து நான் தான் சொல்லி தான் தெரியணும் போல.
உன் கூட வந்துட்டாலே மண்ணெண்ணெய் எல்லாமே மறந்துடும்.
இப்படி
கொண்டா எவ்வளவுல ஊத்த சொல்ற?
ஊத்தே சும்மா அவ்வளோத்தையும் ஊத்துல கப்புன்னு பிடிக்கிட்டு பாரு.
ஆ
எங்க போடுது பாரு தீய. பையன் இருக்குன்னா கொண்டா, இங்க கொண்டா நாற்பது ரூபாய்க்கு. இனிமே எல்லாத்தையும் வாங்கிட்டு வர வேண்டாமா?
இந்த அம்மி இருக்கு, உரல் இருக்கு.
ஆ, தேங்காய் அரைக்கலாம், எல்லாம் இருக்கு,
இந்த உலக்க வச்சு இவனை தான் குத்தணும். இப்போ இது உலக்கா கம்பு கிட்ட மாதிரி இருக்கு.
எல்லாமே இருக்கு. இல்ல இந்த உலக்கதால அது.
நம்மையும் வழக்க மாத்திக்கிற வேண்டியதான்.
இல்ல நாங்களா மின்னல் மாதிரி அப்பப்போ மாறிக்கிட்டே இருப்போம்.
ஆமா இப்போ கொஞ்சம் அறுபது எழுபது எரிய வயல
இல்ல இங்க தீ எரியல, என்ன செய்யணும்? தீ எரியல எப்படி எரிய வைக்கணும்? மண்ணெண்ணெய் கொண்டா.
என்ன தண்ணியே தண்ணியே சுடல எந்தியப்பா.
இல்ல என்னல இது? இல்ல சுடுதுல.
ம் கொதிக்கணும். ஏன்னா அதான் உள்ள கிடக்கு.
நான் தான் இங்க வா, இங்க வா, உனக்கு நான் எரிய வைக்க, இப்படி எரிய வைக்க மட்டும் பாரு.
ஊத்து ஊத்து.
அமுகு டுமுகள் அமுகு டுமுகள் அமுகு டுமுகள் அமால் டுமால். அமுகு டுமுகள் அமால் டுமால்.